நீங்க கடிகாரத்தை பார்த்த உடனே லெவன் லெவன், அதே மாதிரி bill amount two two two, வண்டி நம்பர் த்ரீ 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 த்ரீ, இது எல்லாம் சும்மா கோஇன்சிடென்ஸா, இல்ல உங்களுக்கு யூனிவர்ஸ் அனுப்புற ஒரு மெசேஜா? இதுதான் இன்று நம்ம பேச போகிறோம். வீடியோவை லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்பர்ஸ்க்கு எனர்ஜி இருக்கு அப்படின்னு பல நூற்றாண்டுகளா நம்புறாங்க. லெவன் லெவன் பார்த்தா நீங்க சரியான பாதையில இருக்கீங்க அப்படின்னு அர்த்தம். புதிய ஸ்டார்ட், புதிய thought, manifestation time. Two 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 சொல்றது அவசரப்படாதீங்க, எல்லாமே சரியா நடக்கும். ரிலேஷன்ஷிப், கரியர், லைஃப் பேலன்ஸ் தேவை. நீங்க எந்த ஏஞ்சல் நம்பரை அடிக்கடி பாக்குறீங்க? கமெண்ட்ல சொல்லுங்க. த்ரீ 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 பாக்குறீங்களா? நீங்க தனியா இல்ல, ஹெல்ப் வரப்போகுது, கைடன்ஸ் இருக்கு, கான்ஃபிடன்ஸ் வைங்க. ஃபோர் ஃபோர் ஃபோர், ஃபியர் வேண்டாம், நீங்க பாதுகாப்புல தான் இருக்கீங்க, மனசு ஸ்ட்ராங் ஆகணும். ஃபைவ் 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 வந்தா வாழ்க்கையில பெரிய சேஞ்ச் வரப்போகுது. Job, place, mind set change பாசிட்டிவா இருக்கும். சிக்ஸ் சிக்ஸ் சிக்ஸ்னு கேட்டா பயப்படுறோம். ஆனா இது நெகட்டிவ் இல்ல. நீங்க அதிகமா ஃபியர், மணி, ஸ்ட்ரெஸ்ல ஃபோக்கஸ் பண்றீங்க அப்படின்னு reminder. Seven seven seven, universe உங்க கூட அலைன் ஆகுது, எஃபர்ட் வேஸ்ட் ஆகல. Double eight eight, financial flow, reward time. Triple nine, ஒரு சாப்டர் முடிஞ்சுது, அடுத்த லெவல் ரெடி. சயின்ஸ் சொல்றது பேட்டர்ன் ரெக்கக்னிஷன். நம்ம மனசு ஒரு விஷயத்துல ஃபோக்கஸ் பண்ணினா அதையே திரும்ப திரும்ப நோட்டீஸ் பண்ணும். ஆனா இதுல பியூட்டி என்னன்னா, இது நம்ம மைண்ட் செட்டை பாசிட்டிவா மாத்துறது. ஏஞ்சல் நம்பர்ஸ பிளைண்ட் பிலீஃபாக நம்ப வேண்டாம், கைடன்ஸாக எடுத்துக்கோங்க. ஃபியர் இல்ல, awareness, self improvement. Angel numbers மந்திரம் இல்ல, மாயாஜாலம் இல்ல. ஆனா உங்களை உங்களோட லைஃப ரீதிங்க் பண்ண வைக்கும் சைன். அடுத்த தடவை லெவன் லெவன் பார்த்தா ஒரு விஷயம் நினைச்சுக்கோங்க, யூனிவர்ஸ் உங்களை கவனிச்சிட்டு இருக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க.